பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
தமிழ்நாடு நாடார் பேரவையினுடைய தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவருமாகிய அருமைக்குரிய அண்ணன் டாக்டர் nrdhanapalan அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சமுதாயத்தில் தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக சமுதாய மக்களுடைய எந்த ஒரு நல்லது அல்லது கெட்டது எது நடந்தாலும் நான் இருக்கிறேன், உங்களை காப்பேன் என்று சொல்லி ஓடோடி ஒவ்வொரு மாவட்டமாக சென்னை முதல் குமரி வரையிலும், இங்கே இருக்கின்ற தஞ்சாவூர், நாமக்கல், புதுச்சேரி மாநிலம், இப்படி எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் உங்களோடு நான் இருக்கிறேன், நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுடைய பயத்தை எல்லாம் போக்குவதற்கு நான் உங்களுக்காக தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் டாக்டர் nrdhanapalan அவர்கள் தொடர்ந்து முப்பது ஆண்டு காலம் பணியாற்றுவதோடு மட்டும் அரசியல் அமைப்பையும் நாடார் சமூக மக்களுக்காக தோற்றுவித்து அந்த அரசியல் அமைப்பு அரசியல் களங்களிலே நம்முடைய மக்களுடைய உரிமைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு கள போராட்டங்களிலே எவ்விதத்திலும் தொய்வடையாமல் தொடர்ந்து தன்னுடைய போராட்ட களத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக மக்களும் நாடார் மக்களும் நாடார் இளைஞர்களும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்டு nrdhanapalan ஒருவர் மட்டும்தான் இந்த நாடார் சமுதாயத்திற்காக முழு மூச்சாக இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு இன்றைய சமுதாயம் எழுச்சியோடு அவர் பின்னாலே படையெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு நீங்களும் அவருடைய அழைப்பை ஏற்று இங்கே பெரும் திரளாக வந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மெய்மறந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு நம்முடைய நாடார் சமுதாயத்தினுடைய வெற்றிக்காக அல்லது நாடார் சமுதாயத்தினுடைய போராட்ட களங்களுக்கு முன்னோடியாக இருந்த மாபெரும் தலைவர் ஐயா ராவ் பகதூர்.ரத்தினசாமி நாடார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏறத்தாழ தஞ்சை மாவட்டத்திலே அவர்கள் கொடிகட்டி பறந்து அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கைகள் என்பது இப்படி நாடார் சமுதாயத்தில் பிறந்த ஒருவர், அதுவும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் முன்பாகவே மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த அளவுக்கு தஞ்சை மாவட்ட பகுதிகளிலே மிகப்பெரிய எழுச்சிவானாக உருவாகி இருப்பார்களா என்று சொன்னால் அவருடைய வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது மிகவும் நானே மெய்சிலிர்த்து போனேன். ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது என்ற காலகட்டம் என்பது எத்தனை மிகப்பெரிய வறுமையாக இருந்த நம்மை எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்ட காலம். நாடார் மக்கள் ஆட்சி அதிகாரங்களை விட்டு நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் நாடார்கள் ஆட்சி பீடத்திலிருந்து விரட்டி அடித்து நாடோடிகளாக விரட்டப்பட்ட அந்த காலகட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்த, ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி பகுதியில் பிறந்து இந்த பகுதிக்கு இடம்பெயர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அவருடைய செயல்பாடுகள் மிகவும், இப்படி ஒரு மனிதன் முன்னேற முடியுமா, இப்படி ஒரு மனிதன் சமூக தொண்டாற்ற முடியுமா என்கின்ற கேள்வி இந்த உலகில் எந்த ஒரு தலைவரும் செய்ய முடியாத அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அவருடைய முப்பாட்டன் மூன்று தலைமுறைக்கு முன்னாக இருந்தவர் ஒரு பணத்தோப்புடைய பணம் மர காவலாளியாக இருக்கிறார். முத்துராசாமி தான் எனக்கு பேச சொல்லியிருக்கிறார்கள். அவரை ஒருபடியாக அவரை பேச வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வரலாற்றில் அவருடைய தாத்தாவில் இருந்து வர வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இடம்பெயர்ந்திருக்கிறார். இங்கே வந்து ஒரு தரம் பணமரத்தினுடைய காவலாளியாக வேலை செய்கிறார். ஒரு பணமரத்து காவலாளி ஏறத்தாழ அவருடைய கடுமையான உழைப்பும் தைரியத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ராத்திரி காட்டுக்குள் போவதற்கே பயப்படுகின்ற இன்றைய இளைஞர்கள் இருக்கின்ற இந்த காலத்தில் ஏறத்தாழ நூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு எப்படி இருந்தது, இந்த நாட்டுடைய காட்டு பகுதி எவ்வாறு இருந்தது, அந்த காட்டு பகுதியிலே பனைமரத்தை காவல் காப்பது எவ்வளவு பெரிய கடினம் என்று பார்க்க வேண்டும். எத்தனை மிகப்பெரிய வீரம் புரிந்தவர்களாக இருந்தால் எத்தனை தைரியமான ஒரு உடற்கட்டு உள்ளவராக இருந்தால் அதை செய்திருக்க முடியும் என்று பார்த்தால், அவருடைய தாத்தா அந்த பணியை செய்து அதற்கு பிறகு மரம் ஏறி கல் இறக்கும் உரிமைகளை பெற்று ஆங்கிலேய அரசிடத்திலே கல் விற்பனை செய்கின்ற உரிமைகளை பெற்று, இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்திலேயே ஒரு டிஸ்டிலரிஸை ஓபன் செய்திருக்கிறார். ஒரு டிஸ்டிலரிஸை இன்னைக்கு பதிமூணு பதினைந்து டிஸ்டிலரிஸ்கள் தமிழ்நாட்டிலே செயல்படுகிறது. ஆனால் அவர் அந்த காலத்திலே ஒரு டிஸ்டிலரிஸை ஓபன் செய்து அதற்கு பிறகு நாகர்கோயில், திருவாங்கூர் இப்படி பல இடங்களில் அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக வந்த இவருடைய தகப்பனார் அவர்கள் காலத்தில் ஏறத்தாழ அந்த தொழில் மூலமாக கிடைத்த லாபத்தில் இந்த பகுதியிலே ஒரு ஏழாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்கிறார். ஏழாயிரம் ஏக்கர். அதற்கு பிறகு பொறையாறுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு ஏக்கர் நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்களாவை, ஆங்கிலேய கவர்னர் வாழ்ந்த வீட்டை அவர் ஏலத்திற்கு எடுத்து ஆயிரம் பவுண்டு பணம் கொடுத்து அப்போதே வாங்கியிருக்கிறார். நாடார்கள் இன்றைக்கு வளர்ந்தவர்கள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். நாடார்கள் என்றைக்குமே வளர்ந்தவர்கள் தான். அவர்கள் எப்பொழுதுமே உயர்வான இடத்தில் இருந்தவர்கள் தான். சில காலம் அவர்களை ஒடுக்கப்பட்டதே தவிர அவர்கள் என்றைக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லை என்பதை நாம் உணர்கின்ற அந்த நிலையை நான் சொல்லுகிறேன். அதற்கு பிறகு அவர் சொத்தை சேர்த்தார், பணத்தை சேர்த்தார். கும்பகோணத்திலே ரயில்வே நிலையம் அமைப்பதற்கு அந்த ரயில்வே அதிகாரிகள் தங்குவதற்கு தன்னுடைய வீட்டை கொடுத்தார். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் தென் பகுதியில் ஒரு பங்களாவை கொடுத்து அங்கே ரயில்வே ஆஸ்பத்திரியை அமைப்பதற்கு கொடுக்கின்றார். இப்படியெல்லாம் நம்முடைய லால் பகதூர் சாருடைய தந்தையார் செய்து கொண்டிருந்த காலத்தில் தந்தையார் தன் மகனுக்கு சரியான தொழிலை கற்றுக் கொடுக்காமல் நம்முடைய லால் பகதூர் ரத்தினசாமி நாடார் பத்தொன்பது வயதாக இருக்கின்ற பொழுது அவருடைய தந்தையார் இறந்து விடுகிறார். அவங்க தாத்தா இவங்க அப்பாவுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்தார். இவங்க அப்பா பல கோடி கணக்கான பணங்களையும் செல்வங்களையும் சொத்துக்களையும் குவித்தார். ஆனால் ரத்தினசாமி நாடாருடைய தந்தை தன் மகனுக்கு தன் தொழிலை விட்டுக் கொடுக்க முடியவில்லை. காரணம், அப்போது ரத்தினசாமி நாடாருடைய வயது பத்தொன்பது, வெறும் பத்தொன்பது வயது. இவர் அவருக்கு அந்த தொழிலை கற்றுக் கொடுக்காத நிலையில் தன்னுடைய தந்தை தாத்தா சம்பாதித்து வைத்திருந்த புகழையும் சொத்துக்களையும் மிகவும் சாதுரியமாக பயன்படுத்தி ரத்தினசாமி நாடார் மட்டும்தான் சமூக அக்கறையோடு பயன்படுகிறார். இவர்களெல்லாம் சொத்தை சேர்த்தார்கள். ஆனால் ரத்தினசாமி நாடார் மட்டுமே சமூக பயன்பாட்டிற்கு வருகிறார். அவர் தான் கோயில்களை உருவாக்குகிறார், பள்ளிகளை உருவாக்குகிறார். இப்படி பொது அரசியல் அரசியல் களத்தில் இறங்குகிறார். காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கம் துவங்கப்பட்ட அந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பைனான்சராக, மிகப்பெரிய ஒரு ஊந்து சக்தியாக இருந்து அந்த காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய லால் பகதூர் ரத்தினசாமி நாடார் தான். அவருடைய சமூக பொருளாதார அக்கறையை பார்த்து, அவருடைய தொண்டை பார்த்து, எப்படி நம்முடைய தலைவர் அவர்களுக்கு செவாலியர், டாக்டர் போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டதோ அது போன்று சமூக தொண்டை பார்த்து லால் பகதூர் ரத்தினசாமி நாடார் அவர்களுக்கு அவருக்கு லால் பகதூர் என்கின்ற பட்டத்தை ஆங்கிலேயர்கள் கொடுத்திருக்கிறார். இதுக்கு மேலாக இவருடைய தந்தை திருச்சி அருகிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு ஜமீனை விலைக்கு வாங்கி இருக்கிறார். ஜமீனை ஏலத்தில் எடுத்திருக்கிறார். எடுத்து அந்த ஜமீனாக அங்க வாழ்ந்திருக்கிறார். ஜமீனாக வாழ்ந்த காலத்தில் நம்முடைய இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா மகாராணியுடைய ஆட்சி காலத்தில் அங்கிருந்து வரக்கூடிய அவர்களுடைய பிரதிநிதிகளை நேரடியாக சந்தித்திருக்கிறார். ஏழாம் எட்வர்ட், எட்டாம் எட்வர்டு ஆகிய இரண்டு பேரையும் நம்முடைய சமூகத்தை சார்ந்த பொறையார் ரத்னசாமி நாடாரும் அவருடைய தந்தையார் சந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நம்முடைய நிகழ்வுகள் எல்லாம் மெய்சிலிருக்கிறது. நாடார்கள் எத்தனை உயரத்தில் இருந்திருந்தால் இது போன்ற இடத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி மிகப்பெரிய சேவை செய்த அந்த ரத்னசாமி நாடார் தான் நம்முடைய நாடார் மகாசன சங்கத்தை துவக்கி வைத்திருக்கிறார். அவர் துவக்கி வைத்த அந்த நிறுவனம் தான் இன்றைக்கு ஏறத்தாழ முப்பத்தி இரண்டு நிறுவனங்களாக செயல்படுகிறது. கல்லூரி, பள்ளி, இப்படி பல்வேறு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இவங்க ஏற்கனவே இந்த நாமக்கல் சங்கத்திலிருந்து இந்த லிஸ்டே போட்டிருந்தாங்க. இது நீண்ட காலத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் படிக்க போனா ஒரு முப்பத்தி ஓரு நிறுவனங்கள் இன்றைக்கு மகாசன சங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு செயல்படுகின்ற முப்பத்தி ஓரு நிறுவனங்கள் இதில் இருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா நாடார் மகாஜன சங்கம், நாடார் மகா வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி, மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், சேர்மத்தாய் வாசன் கல்லூரி, காமராஜ் தொழில் பயிற்சி கல்லூரி, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி முப்பத்தோரு நிறுவனங்கள் இன்றைக்கு செயல்படுவதோடு மட்டுமில்லாம மெர்கண்டல் வங்கி செயல்படுகிறது. ஒரு வங்கி நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதுவும் நம்முடைய லால் பகதூர் ரத்னசாமி நாடாருடைய முழு உயர்வுதான். இதில் ரத்னசாமி நாடார் காலத்திற்கு முன்பாக ஒடுங்கி கிடந்த சமூகத்தை உயிர்த்தெழுந்து முதல் முதலாக நாடார் சமுதாயத்தில் போராட்ட களத்தை உருவாக்கியவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டிலே நம்முடைய ஐயா வைகுண்டர். நீண்ட காலமாக ஒடுங்கி கிடந்த இந்த நாடார் சமூகத்தை முதல் முதலாக மன்னர்களுக்கு எதிராக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற அந்த குரலை எழுப்பியவர் ஐயா வைகுண்டர். அவருடைய காலத்திற்கு பிறகு இவர்கள் எல்லோரும் மீண்டும் மீண்டும் அந்த உணர்ச்சி பொங்க தொடர்ந்து ஒருவர் விட்டதை ஒருவர், ஒருவர் விட்டதை ஒருவர் தொடர்ந்து போராட்டங்களை உருவாக்கி உருவாக்கி இந்த நாடார் சமூக மக்களை பாதுகாத்து, எப்படி கோழி தன் குஞ்சை பாதுகாக்குமோ அதுபோல நம்முடைய தலைவர்கள் இந்த நாடார் சமூக மக்களை அன்றைக்கு இருந்த நிலையில் புழு பூச்சிகளாக வாழ்ந்த காலத்தில் மிகவும் வறுமை கோட்டில் ஏழைகளாக புறக்கணிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் நம்முடைய மக்களை எப்படி கோழி தன் குஞ்சுகளை காவல் காக்குமோ அதுபோன்று நம்முடைய தலைவர்கள் அன்றைக்கு இந்த இனத்தை காவல் காத்ததினால்தான் இன்றைக்கு இந்த இனம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்து இந்த நாட்டிலே நிதியமைச்சர் பேசுகிறார். நாட்டுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், நாடார்கள் போல் யாரும் உழைத்து உயர்ந்து வந்தவர்கள் கிடையாது, அப்படியே அழிந்து விடுகின்ற ஒரு ஜாதி என்று நினைத்தவர்கள் இன்றைக்கு ஓங்கி நிற்கிறார்கள் என்று சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்கிறார். பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த ப்ரொஃபசர் ஒருவர் சமீபத்திலே ஒரு பேட்டி, நான் பார்த்ததிலே நாடார்கள் போல் எந்த சாதியும் வர முடியாது, அவர்கள் உழைப்பிலே உயர்ந்து வந்தவர்கள் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாடு முழுவதும் மட்டுமல்ல, இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசுகிறார்கள் நாடார்களை பற்றி. நாடார்கள் என்றால் உலகம் பேசுகிறது. அமெரிக்கா லண்டன்ல பேசிட்டு இருக்கிறார். லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பொருட்காட்சியில அங்கே ஒரு பரம்பரை தொழிலாளியை தான் ஒரு சின்னமா வச்சிருக்கிறான். அங்க வச்சுட்டு சொல்றான், அந்த பரம்பரை தொழிலாளியை காட்டி இவன் தான் தமிழங்கிறான். யார தமிழங்கிறான்? நம்மளை சொல்றான். ஆக அதனால்தான் நான் அடிக்கடி பேசுவது உண்டு. கல் தோண்டி மண் தோண்டா காலத்திற்கே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, அந்த தமிழ் குடியே முதல் குடி நாடார் குடி என்பதை நான் தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் பேசுவதற்கு மைய கரு இருக்கிறது. நான் கரு இல்லாமல் பொருள் இல்லாமல் எதையும் எங்கேயும் எப்போதும் பேசுவதில்லை. என்னிடத்திலே பொருள் இருக்கிறது. எங்கள் அளவிற்கு யாராவது இந்த சமூகத்திற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூக மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட எந்த ஒரு தலைவனாவது எங்கேயாவது இருக்கிறானா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, பத்து லட்சம் ரூபாய் பரிசு தான். பத்து லட்சம் நான் தாரேன். பேங்க்ல டெபாசிட்ல இருக்கு, நான் தாரேன், பத்து லட்சம் ரூபாய் பரிசு. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் செய்த அந்த உழைப்பும் அந்த செயல்பாடும் மக்களை நேசித்ததும் மக்களுக்காக நாங்கள் செய்த கடமையில் ஏதோ ஒரு தலைவர் தன்னுடைய சொந்த பணத்தை, நாட்டுடைய அரசு பணத்தை எடுத்தல்ல, கஜானாவை இருந்து செலவு செய்த அந்த தலைவரை நான் சொல்லவில்லை. தன்னுடைய உழைப்பால் அந்த சொந்த பணத்தை எடுத்து, இன்றைக்கு nrdhanapalan அவர்கள் சொந்த பணத்தை எடுத்து, அவர் உழைப்பில் சம்பாதித்த பணத்தை எடுத்து இன்றைக்கு நாடு முழுவதும் இந்த சமூக மக்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், அரசியலில் இளைஞர்கள் எழுச்சி பெற வேண்டும். இந்த நாடார் சமுதாய இளைஞர்கள் அரசியலே தெரியாமல் அலைகிறார்கள், யார் கூட போக வேண்டும் என்றே தெரியாமல் அலைகிறார்கள். நடிகர் விஜய் உங்களை இத்தனை ஆண்டு காப்பாற்றினாரா? முப்பது ஆண்டு காலம் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் நடிகர் விஜய் காப்பாற்றினாரா? நீங்கள் போகின்ற எந்த ஒரு தலைவனாவது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக உங்கள் குடும்பத்தையோ உங்கள் சாதியோ உங்கள் இனத்தையோ உங்கள் மக்களையோ காப்பாற்றினார்களா? அதாவது உங்களுக்காக அவர்கள் ஏதேனும் ஒரு குரல் கொடுத்தார்களா? எதுவுமே இல்லாமல் யாரோடு போகிறீர்கள், எதற்காக போகிறீர்கள் என்பது கூட தெரியாமல் போகின்ற இந்த நாடார் சமுதாய இளைஞர் கூட்டங்கள் திருந்த வேண்டும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் அந்த கடமை இருக்கிறது. நீங்கள் சொல்ல வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், நீ எங்கே இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அதை இளைஞர்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்கின்ற காலம் வரும்பொழுது தமிழகத்தில் நாம் தான் ஆட்சி செய்வோம், நம்முடைய ஆட்சி நடக்கும். ஏன் நடக்காது? யார் யாரோ ஆட்சி செய்யும் பொழுது ஏன் தமிழகத்தை இன்று இல்லை என்றால் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து கூட ஏன் நாடார்கள் ஆட்சி செய்யக்கூடாது? நம்மால் முடியும், நம்மால் மட்டுமே முடியும். ஒரு ஏழை பங்காளன் காமராஜரால் பாரத நாட்டினுடைய மூன்று பிரதமரை உருவாக்க முடியும் என்று சொன்னால் நம்மால் ஏன் இந்த ஆட்சியை உருவாக்க முடியாது? நிச்சயமாக முடியும். நாம் ஒவ்வொருவரும் அதை நோக்கி நாம் செயல்பட்டால் நிச்சயமாக நடக்கும். முடிச்சிருந்த டைம் இல்லை. இந்த இவரை பற்றி பேசும்போது தாத்தா தந்தை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். ஆனா உங்களுக்கு அவங்களுடைய பெயரையும் சொல்வது ஒரு கடமை, அதை மட்டும் சொல்லிட்டு நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். லால் பகதூர் ரத்தினசாமி நாடாருடைய தாத்தா தூத்துக்குடியிலிருந்து வந்தார் என்று சொன்னேன். அவருடைய பெயர் பெருமாள் நாடார். அவருக்கு அடுத்தாப்புல அவர் இருக்கும் போதே அவரோடு இருந்து தொழில் கற்றுக்கொண்டு அந்த தொழிலை செய்தவர் அவருடைய மகன் வெள்ளையன் நாடார். இரண்டாவது வெள்ளையன் நாடாருடைய தம்பி தவசிமுத்து நாடார். அவங்க ரெண்டு பிள்ளைங்க. அதோடு சேர்ந்து அவருக்கு அடுத்தபடியாக பொன்னுசாமி என்று ஒரு பையன். இவங்க வந்து பிறகு மூணாவது வாரிசாக தவசிமுத்து நாடார் தான் மிக நீண்ட காலம் இந்த நாடார் எஸ்டேட் என்று சொல்ற அளவுக்கு ஏழாயிரம் ஏக்கரில் விவசாயம் செய்த பிறகு அந்த மக்கள் தாங்களாகவே இது நாடார் எஸ்டேட் என்று அழைத்தார். ஏழாயிரம் ஏக்கருங்க, தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் இந்த ஏரியாவோட ஏழாயிரம் ஏக்கர் சும்மா இல்ல. அந்த விவசாயத்தை பண்ணதுனாலதான் அது நாடார் எஸ்டேட் என்று பெயர் பெற்றது. அதை உருவாக்கியவர் தவசி முத்துநாடார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து. அவர் பாவம் நல்லவன், ரொம்ப நாள் வாழ மாட்டான். அவர் ஐம்பத்தஞ்சு வயசுல செத்துடுறாரு. அதனாலதான் பத்தொன்பது வயசுல நம்ம ஐயா ஆஹ், ரத்தன் நாடார் அவர்களை பத்தொன்பது வயது பையனாக அவர் விட்டு செல்ல வேண்டிய நிலை அவருக்கு ஐம்பத்தைந்து வயதிலே அவர் உயிரை விட்டதுனால தான் வந்தது. நல்லவர்கள் நீண்ட காலம் வாழ்வதில்லை. காந்தி சுதந்திரம் வாங்கினா ஆறு மாதத்திலே சுட்டுக் கொன்றாங்க. அதனால காந்தியுடைய செயல்பாடு முழுமையாக கிடைக்கல. ரத்னசாமி நாடாரும் மகோதர சங்கத்தை ஆரம்பித்து ஓராண்டிலே இறந்து விட்டார். இதுவும் நமக்கு ஒரு பின்னடைவு தான். நான் கற்பனை செய்து பார்க்கிறேன், ரத்னசாமி நாடார் ஒருவேளை மகாசன சங்கத்தை ஆரம்பித்து ஒரு பத்தாண்டு காலம் வாழ்ந்திருந்தால் நாம் இதை விடையும் உயர்ந்த இடத்திற்கு சென்றிருப்போமோ? ஆண்டவர் நம்மை அவர்களை ஒரே ஆண்டில் படித்து ஒரே வரும். ஆனாலும் ஒரு தலைவன் ஓராண்டில் மறைந்த பிறகும் எப்படி இயேசுநாதரை அவருடைய சீடர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வந்தார்களோ, அதே போன்று அந்த தலைவனுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை முன்னெடுத்து வந்தார்களே நம்முடைய தலைவர்கள். நூறு ஆண்டு காலம் அந்த இயக்கத்தை முன்னெடுத்து வந்து இந்த சமூக மக்களுக்கு இன்றைக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அத்தனை தலைவர்களை உங்கள் சார்பாக வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.